உறவுகள் <Sessantik> <Sessantik> நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கூட என்னுடைய தேசிய தலைவர் இவர்களை சொல்லி இருக்கிறார் உங்களுடைய உடைமைகளுடன் வெளியேறுங்கள் உடைமைகளை எடுக்க வேண்டாம் சொல்லவில்லை ஒரு நாள் கொடுத்திருக்கிறோம் உடைமைகளுடன் வெளியேறும் என்று சொன்ன பிரபாரின் வரலாறு இது நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் வெட்டி வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள் கிழக்கு மாணம் முழுக்க எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆறு ரத்தம் ஆறாக ஓடி இருக்கிறார் அது மட்டுமல்ல எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது அது பிழை என்றால் பிழை அது யார் வந்தாலும் பிழை இல்லை ஒரு விடயத்தை நான் மேலும் சொல்லுகிறேன் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம் இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அல் ஜசீரா என்ற தொலைக்காட்சியிலே உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் சூர்பனகை மூர்க்கறுக்கப்பட்ட வரலாறு ராமடன் தங்கை மூர்க்கறுக்கப்பட்ட அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்ரமசிங் அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய இனப்படுகொலை என்னுடைய சகோதரம் என்னுடைய அப்பா உட்பட ஒவ்வொருவரும் காணாமல் ஆக போது இன்று வரை இந்த சிங்கள சமூகம் எங்களுக்கு நீதியை தரவில்லை எங்களுடைய தம்பி இளங்குமரன் அவருடைய கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன் என்னவென்றால் தம்பி இளங்குமரன் சொல்லியிருக்கிறார் சர்வதேச விதாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று கவலை என்னவென்றால் என்னுடைய தாழ்ப்பான சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதுக்காக எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில் ஆனால் தம்பி இளங்குமரன் கூட்டு சரி தம்பி இளங்குமரன் தான் ஒரு பேரணவாதிகள் என்று ஒரு கட்சியோடு இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம் அவருடைய தலைமை சொல்வதை தம்பி இளங்குமரன் சொல்ல வேண்டும் பாவம் ஆனால் எங்களோட இருக்கிற இந்த தமிழ் தேசிய

என்னுடைய பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அவன் போட்ட பிச்சை வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சை மூன்று மாதத்திலே நான் பாராளுமன்றம் வந்திருக்கிறேன் ஆகவே மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கத்திடையே கேட்பது இரண்டாயிரத்தி மட்டுமல்ல சஹ்ரானுடைய இந்த இந்த இனவாதிகளுடைய இந்த சகல விடயங்களை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போக வேண்டும் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நடக்க தெரியும் எல்லா அரசியல்வாதிகளும் எப்போதுமே டீல் அடித்துக் கொள்வார்கள் உங்களுக்கு வடிவா தெரியும் நல்லாட்சி என்று ஒன்று வந்தது அதுக்கு பிறகு என்ன நடந்தது இரண்டாயிரத்தி ஒன்பது கோத்தபாய வந்து விரட்டடிக்கப்பட்டவர் அதுக்கு ரணில் வந்தவர் எந்த சமூகமும் எந்த மக்களும் என்னுடைய அழிக்கப்பட்ட இனத்துக்கு இதுவரைக்கும் எந்த நியாயத்தையும் சொல்லவில்லை அதனுடைய அங்கமாக ஏகேடி கேடி சொல்லியிருக்கிறார் என்னவென்றால் தான் கூட சர்வதேச விதாரணைக்கு போகமாட்டேன் ஒரு வாக்கு ஜாழ்ப்பாணத்திலே ஏ கட்சிக்கு விழுமாக இருந்தால் அது என்னுடைய தலைவனுக்கும் என்னுடைய நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளுக்கும் இப்போது மீதம் இருக்கிற எங்களுடைய இனத்தின்றே கோடாளி காம்புகளாக இருக்கும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டுள்ளேன் அது தவிர உங்களுக்குமே தெரியும் எங்களுடைய புதுமாத்தலன் உட்பட சகல ஹாஸ்பிட்டல்கள் கூட செல் ஆட்லரி அடிக்கப்பட்டிருக்கிறது அங்கே புக்காரா அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒத்துக்கொண்டிருக்கிறார் அது பரவாயில்லை பட்டலாந்து படுகொலை உங்கள் சார்பாகவும் நான் கதைக்கிறேன் உங்கள் குரலாகவும் நான் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் பட்டலாந்து படுகொலை எனப்பட்டுகிட்ட எண்பத்தி எண்ணாயிரம் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய விஜய் விஜயவீர உட்பட எல்லாரையும் கொண்டே சுட்டு கொண்டே போற கனத்த மயானத்திலே உயிரோடு எறிந்த வரலாறு உள்ள ரணிலை நீங்கள் பிடிக்காமல் இருப்பது உங்களுடைய அரசியல் கலாச்சாரம் என்றால் நான் அரசியலிலே ஒரு புள்ளியாகவே இருக்க விரும்புகிறேன் சரி அதையும் பார்ப்போம் உங்களுக்கு தெரியும் சில்வா ஒரு பிளாக் உரிமைகள் மீறுகிறார் என்று சொல்லி ஹியூமன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நேற்றைய தினம் கூட ரைட்ஸோட என்னோட ஒரு சூ இது நடந்த போது என்னுடைய குரலை இந்த பாராளுமன்றத்திலே இவர்கள் பாராளுமன்றத்தில் என்பதை ஹியூமன் ரைட்ஸ் ஹை கமிஷனிலே முறைப்பாடாக எடுத்திருக்கிறார்கள் நான் ஹியூமன் கொண்டு போயிருக்கிறேன் எனக்கு நாள் கதைக்காமல் அதே போன்று சில்வா அமெரிக்கா அரசாங்கம் இன்னொரு சொல்லுகிறேன் நான் பலஸ்தீனத்திலே உங்களுக்கு தெரியும் காசாவிலே நடக்கின்ற போர் அந்த காசாவிலே நடக்கின்ற போரின் போது அமெரிக்காவால் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால் கோத்தபாயவும் அதே நேரம் எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி மைந்த ராஜபக்சவும் எவ்வாறு எங்களுடைய மக்களை பாதுகாப்பு பிரதேசத்துக்கு போ என்று சொல்லி குண்டடித்தார்களோ அதே மாதிரியே செய்ய வேண்டும் என்ற ஒரு முறை ஒரு முறைமையை வலதுசாரி அமெரிக்கன் அமைப்பு ஒன்று இஸ்ரேலுக்கு சொல்லியிருப்பதாக என்னவென்றால் நாங்கள் சர்வதேசத்தால் நாங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்கிறது எங்களுடைய நாற்பது சகோதரர்கள் அளிக்கப்பட்டிருக்கிறார்கள் இப்போது இதுக்கு ஒரே குரல் தமிழனின் ஒரே குரலாக நான் எனக்கு சாவதற்கு பயமில்லை சாவதா இருந்தால் எனக்கு பாதுகாப்பு நீங்கள் தரவில்லை தேவையில்லை என் கைகள் என்னை பாதுகாத்துக் கொள்ளட்டும் அல்ல என்லை என்னுடைய சகோதரர்களுக்கு நீங்க அனுப்பி வைங்க நாற்பத்தி நாலாயிரம் உறவுகள் பாதுகாத்து இருக்கின்றன உங்களுடைய அரசாங்கம் தந்து பாதுகாப்பில் வாழ்வதை விட என் உயிரை இழந்து என் சகோதரரோட போயிருக்கு நான் தயாராக இருக்கிறேன் ஆனால் மிகவும் கவலை என்னென்றால் இந்த ஒன்றி ரெண்டு ஒரு முஸ்லிம் அமைச்சர்கள் எங்களை எங்களுடைய எங்களை பார்த்து கதைக்கிற கதை நாங்கள் எந்த இனத்துக்கு எதிரானவர்கள் இல்லை ஒரு நாளில் போங்கோ ஜாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லி உடமைகளுடன் வெளியேறுங்கள் சொன்ன தலைவன் நான் என்னுடைய தலைவன் ஆனால் இவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால் எனக்கு மூளை சரியில்லை இதே